இன்றைக்கி மார்னிங் வந்து நாங்கள் எல்லாருமே கஞ்சியும் துவையலும் தாங்க வச்சு சாப்பிட்டோம். பாப்பாவுமே அவங்க பாட்டி கூட உட்காந்து சாப்பிட்டுன்னு இருந்தா. கஞ்சி சாப்பிட பாப்பாவுக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகிடுச்சு, ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஆஃப்டர்நூனுக்கு வந்து புளிச்சக்கீரையும் கருணைக்கிழங்கு ஃப்ரை தாங்க செய்ய போகிறோம். ஒரு சட்டியில் வந்து பழுத்த பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்தாற் போல் பூண்டு கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. அலசி கீரையை வந்து சட்டியில் போட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. கீரையை வந்து க்ளோஸ் பண்ணக்கூடாது. இந்த கீரையை வந்து நம்ம தாளிக்கும் போது வெந்தயத்தை வந்து பொடிச்சு நல்லா அரைச்சிட்டு பவுடராக போட்டு தாளித்து விடுங்க. ரொம்பவே வாசனையாகவும் இருக்கும். இது இப்போ சாப்பிட்றத விட மறுநாள் வந்து சாதத்தை நல்லா நைட்டே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு மறுநாள் சாப்பிட்டோமா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இது தொட்டுக்கிறதுக்கு வந்து நான் கருணைக்கிழங்கு ஃப்ரை தாங்க செஞ்சேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கருணைக்கிழங்கு வந்து நமிக்காமல் இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து புளி தண்ணியில் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த கருணைக்கிழங்குகளுடைய அட்வான்டேஜ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மூல நோய் வராமல் தடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதயத்தை பலப்படுத்தும், நரம்பு தளர்ச்சி ஆகாமல் இருக்கும். இது வந்து வாரத்துக்கு 2 முறையாச்சும் கம்பல்சரி சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் சாப்பாடெலாம் செஞ்சு சாப்பிட்டு ஹஸ்பண்ட் எனக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சு வெளியில் கிளம்பி.